சூரிய சதகம் ஸ்லோகம் இருபத்தி ஆறின் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். இந்த சூரிய சதகம் ஸ்லோகத்தை தொடர்ந்து நான் கொடுத்து வருவதற்கு முக்கிய காரணம் சூரியனுடைய உயர்வை தெரிந்து கொள்வதற்காகவும், மேலும் மயூரகவியினுடைய கவி நயம் சூரிய சதகம் ஸ்லோகங்களில் அழகாக இருக்கும். அதோடு சூரிய பகவானுடைய நுட்பமான அவருடைய இயக்கம் பற்றியும் தெரிந்து கொள்ள இந்த சூரிய சதகம் ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் அந்த சூரிய சதகம் ஸ்லோகத்தை நான் தொடர்ந்து பொருள் விளக்கம் தந்து வருகிறேன். அதில் எனக்கு பிடித்த பல கவிகள், பல ஸ்லோகங்களில் இந்த ஒரு இருபத்தி ஆறாவது ஸ்லோகமும் ஒரு முக்கியமான ஸ்லோகமாகும். ஒரு மயூரகவி அவர்களுடைய கவி நயத்தை சொல்வதற்குரிய அழகாக இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. இந்த இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்தினுடைய பொருள் விளக்கம், ஒரு மிகச்சிறந்த ஓவியர் தனது தூரிகையால் அங்கங்கே அழகான வண்ணங்களை தொட்டு அதை அந்த இயற்கை ஓவியத்தில் அழகாக மெருகூட்டி பார்ப்பதற்கு அவ்வளவு ரசிக்கும் விதமாக ஒரு ஓவியத்தை உருவாக்குகிறார், ஒரு இயற்கை ஓவியத்தை. அதுபோன்ற சூரிய பகவானும் தனது உதயத்திற்கு கொஞ்சம் அடுத்த காலத்தில் அந்த உதயமும் ஆகி அதே நேரத்தில் முழுதாக தோன்ற ஆரம்பிக்காத ஒரு காலத்தில் சூரிய பகவான் அந்த சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை சூழலை அழகான ஒரு ஓவியம் போல உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த ஓவியர் தனது வண்ணங்களை ஓவியத்தில் கொடுப்பதற்காக வண்ணங்களை தனது தூரிகையால் தொட்டு தொட்டு அங்கங்கே ஓவியத்தை வரைகின்றார். ஆனால் சூரியனாகப்பட்டவர் அங்கங்கே இருக்கக்கூடிய இயற்கையினுடைய அம்சங்களிலிருந்தே அவர் அந்த ஒளியை, வண்ணங்களை உருவாக்கி அழகூட்டுகிறார் இந்த காலை உதயத்தினுடைய இயற்கை அழகுக்கு. அதாவது சூரிய பகவான் எழுந்த எழுத ஆரம்பித்தவுடன் சந்திர பகவான் சற்று தனது ஒளியை மங்கிச் செல்வார். அப்போது சந்திர பகவானிடமிருந்து அந்த வெள்ளை வெண்மை நிறத்தை, வெண்மை புகை நிறத்தை அவர் எடுத்துக்கொள்கின்றார் சூரிய பகவான். மேலும் இருள் முழுதாக போகாத காரணத்தினால் மேற்கோணத்தில் சற்று கருமை இருக்கும். அந்த கருமையை தனது கரும வண்ணத்திற்கு, கருப்பு வண்ணத்திற்கு எடுத்துக்கொள்கின்றார். கிழக்கு வானத்தில் சூரியன் உதயமாகும் போது தன்னை சுற்றி தோன்றுகின்ற அந்த செம்மை வண்ணத்தை தனது சிவப்பு நிறத்திற்கு எடுத்துக்கொள்கின்றார். தொடர்ந்து வருகிற இந்த வர்ணனையில் மிக உச்சபட்சமான அழகாக தனது மஞ்சள் நிறத்திற்காக பூக்களின் மகரந்தை தம தாமரை போன்ற பூக்களின் மகரந்தத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் நிறத்தை தனது அழகான மஞ்சள் நிறத்திற்கு எடுத்துக்கொள்கின்றார் என்று கவி வர்ணிக்கிறார். இப்படி தன்னை சுற்றியுள்ள இயற்கை அம்சங்களிலேயே தனது அழகான வண்ணத்தை வரையும் சூரிய பகவான் உங்கள் கண்களுக்கு அபரிமிதமான ஆனந்தத்தையும் உங்கள் கண்களுக்கு சக்தியையும் வழங்கட்டும், நல்கட்டும் என்று முடிகிறது. ஒரு மனிதனுடைய கண் ஒளி வளர்வதற்கும் கண் பார்வை செழிப்படைவதற்கும் நன்காவதற்கும் சூரியனை வழிபட வேண்டும் என்பது இந்து மதத்தினுடைய ஒரு இயற்கை கோட்பாடு. அந்த வகையில் சூரிய பகவான் கண் ஒளி தர வேண்டி பிரார்த்திக்கும் ஸ்லோகமாக இந்த ஸ்லோகம் அமைகிறது.